எல்லோருக்கும் வணக்கம். This is Raghu Gopal. ரீசெண்டாக வேர்ல்டு மார்க்கெட்டுக்கு ஒரு பிக்கஸ்ட் இஷ்யூவாக இருந்தது ஈரான் இஸ்ரேல் வார் தான். இதில் எப்போ வந்து யூஎஸ் வந்து அமெரிக்கா உள்ளே வந்தாங்களோ அப்போ இன்னுமே இந்த பிரச்சனையுடைய தீவிரம் வந்து அதிகமாக இருந்தது. க்ரூட் ஆயிலினுடைய ப்ரைஸ் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு பர்சன்டேஜ் வரைக்கும் க்ரூட் ஆயிலினுடைய ப்ரைஸ் வந்து ரைஸ் ஆச்சு. எப்போ வந்து க்ரூட் ஆயிலினுடைய ப்ரைஸ் ரைஸ் ஆகுதோ அப்போ இந்தியன் எக்கனாமிக்கும் அது ஒரு ப்ரெஷராக இருக்கும். ஸோ that market வந்து ரைஸ் ஆக முடியாமல் ஒரு வலட்டாலிட்டியாகவே ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இன்னைக்கு மார்னிங் வந்து யூஎஸ் பிரசிடென்ட் வழக்கம் போல் மார்னிங் ஓப்பன் ஆகும்போது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஈரான் இஸ்ரேல் வார் வந்து சீஸ் ஃபயர்னு சொல்லக்கூடிய போர் நிறுத்தம் வந்து செய்யப்படுது அப்படிங்கிறத அறிவிச்சிருந்தாரு. பட் பட் இது வந்து இது இந்த அறிக்கை வெளியிட்டதுக்கு அப்புறம் வேர்ல்டு மார்க்கெட் எல்லாமே பாசிட்டிவாக இருந்தது. பட் ஈரான் வந்து அதை மறுத்தாங்க. மறுத்து திருப்பியும் வந்து அவங்க தாக்குதல் தொடர் தொடரும் அப்படிங்கிறத அறிக்கை வெளியிட்டு இருந்தாங்க. ஸோ இதை தொடர்ந்து திரும்பவும் மார்க்கெட் வந்து ஃபால் ஆயிருந்தது. ஓகே, ஸோ டெக்னிக்கலாக நம்ம பார்க்கும்போது இதை நம்ம டெக்னிக்கலாக பார்க்கும்போது இந்த ஒரு சேனலுக்குள்ளே தான் ட்ரேட் ஆகுது. இதை தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஓகே, இருபத்தி அஞ்சாயிரத்தி நூறுலேருந்து இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூறு இந்த டாப் டு டாப் வந்து கனெக்ட் பண்ணுங்க. அதே போல் பாட்டம் டு பாட்டம் கனெக்ட் பண்ணுங்க. நான் வச்சிருக்கிறது வந்து டே டைம் ஃப்ரேமில் வச்சிருக்கிறேன். இதை கனெக்ட் பண்ணி பாருங்க. மார்க்கெட்டில் நியூஸு வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஓகே, எங்கே இருந்தனாலும் வேர்ல்டு மார்க்கெட்டில் நியூஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். பட் டெக்னிக்கல் வந்து கரெக்டாக இந்த பாயிண்டில் போகும்போது எதுக்கு நியூஸ் வந்து வரணும், அதே போல் அந்த நியூஸ் வந்து நெகட்டிவாக மாறணும். ஓகே, டெக்னிக்கல் வந்து கரெக்டாக இந்த இடத்துல ஒர்க் ஆகுதா? ஸோ here after price வந்து அப்சைடு போக போகுது, மார்க்கெட் வந்து ஒரு ஒரு ரேலி ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறுக்கு மேலே ஒரு டே கேண்டிலாவது அட்லீஸ்ட் ஒரு டே கேண்டிலாவது க்ளோஸ் ஆகணும். மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே வித்தின் இந்த ஜோனுக்குள்ளே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. வித்தின் இந்த ஜோனுக்குள்ளே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. Ups and downs. இந்த சேனல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பேண்ட் ஆகுது பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் இந்த இடத்துல இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதை டச் பண்ணது. அகெயின் இருபத்தி அஞ்சாயிரம் இந்த இடத்துல, அகெயின் இருபத்தஞ்சாயிரத்தி நூறு, இப்போ இருபத்தி அஞ்சாயிரத்தி முந்நூறு. ஓகே, இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பது, இப்போ இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறு. So twenty five thousand three ஹண்ட்ரடுக்கு மேலே ஒரு டே கேண்டிலாவது அட்லீஸ்ட் க்ளோஸ் ஆனால் தான் இந்த ரேலி வந்து மறுபடியும் அப்சைட்டை வந்து ரைஸ் ஆகும். ஸ்விங் ட்ரேடர்ஸ் இந்த நிஃப்டியை வந்து ஒரு பெஞ்ச் மார்க்காக நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கேருந்து மார்க்கெட் இப்போ இந்த இடத்துல பொசிஷனில் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் இருக்கா. இப்போ இந்த சேனலுடைய இந்த பாட்டம்ல இருந்து கனெக்ட் பண்ணுங்க.
ஸோ அடுத்த சப்போர்ட் வந்து என்ன, நாளைக்கு கீழே ஃபால் ஆச்சுன்னா அடுத்த சப்போர்ட் வந்து கரெக்டாக இந்த ட்ரெண்ட் லைனில் தான் நிற்கும். இங்கேருந்து வருது பார்த்தீங்களா, இந்த ட்ரெண்ட் லைனில், அதாவது இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது இந்த ஜோன் வந்து ஒரு குரூஷியலான சப்போர்ட்டாக இருக்கும். இதை பிரேக் பண்ணும்போது மறுபடியும் இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி எழுபது வரைக்கும் ஃபால் ஆகிடும் அடுத்த சப்போர்ட். ஓகே, ஸோ இதை வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், செக் அவுட் பண்ணி பாருங்கள். நான் வச்சுருக்கிறது வந்து டே டைம் ஃப்ரேமில் வச்சுருக்கேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டு பாருங்கள். மார்க்கெட் அதே அதன்படி ஒர்க் ஆகுதான்னு பாருங்கள். ஜஸ்ட் ஃபார் எஜுகேஷனல் பர்பஸ் தான். பேசிக்கான ஒரு சின்ன ட்ரெண்ட் லைன் மெத்தட்ஸ் தான். இன்றைக்கி வந்து ரைஸ் ஆனதில் முக்கியமாக பேங்கிங் செக்டர், குறிப்பாக பிஎஸ்யூ பேங்க்ஸ் வந்து நம்ம லாஸ்ட் ஒரு ஒன் மந்த்தாக பார்த்துட்ருக்கோம். பேங்கிங் செக்டாரில் பிஎஸ்யூ பேங்க் தான் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. பொசிஷ்னலாக ஒரு சேனல் வந்து பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஓகே, எப்போ வேணாலும் பிஎஸ்யூ பேங்க்ஸ் வந்து ஒரு அப்சைடு வந்து ரேலி கொடுக்கலாம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன்லேருந்து ஒரு ஒரு வருஷமாக ஃபாலோ ஆகிட்டு இருந்த மார்க்கெட்டு இப்போ தான் ரீசெண்டாக பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஏதோ ஒரு ஒரு பாசிட்டிவான ஸ்விங் ட்ரேட் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இந்த பிஎஸ்யூ பேங்கிங் செக்டாரில் வந்து இருக்குது.
நம்ம கண்டக்ட் பண்ணக்கூடிய online class and direct class next batch வந்து ஜூலை செகண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகும். One day technical work shop வந்து ஜூலை சிக்ஸ்த்தில் இருக்கும். இன்ட்ரெஸ்டட் பீப்புள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு என்ரோல் பண்ணிக்கலாம்.
பிஎஸ்யூ பேங்க்ஸ் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான அப்சைடில் வந்து இருக்குது. அதே நேரம் ஐடி, மெட்டல்ஸ், ஐடி இறங்கினா கூட டெம்பரவரியான ஒரு ஒரு ஃபால் தான் கொடுக்கும். Metals, energy and realty sector இது எல்லாமே ஒரு ஸ்ட்ராங்கான அப்சைடு மொமெண்டம்ல தான் இருக்குது. ரியாலிட்டி அண்டு ஃபார்மா இது ரெண்டுமே வந்து கரெக்டாக அந்த எட்ஜில் இருக்கு பாருங்க. ஒரு பிரேக் அவுட் கேண்டில் ஃபார்ம் ஆச்சு, பிரேக் அவுட்டுக்காக வெயிட் பண்ணுங்க. அப்சைடு பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா ஃபார்மா செக்டார் அடுத்த ஒரு ரேலி வந்து ஸ்ட்ராங்காக ரைஸ் ஆகும். பட் இப்போதைக்கு வெயிட் பண்ணுங்க, watch wait and watch. Okay, sector வைஸ்ன்னு பார்க்கும்போது first preference P S U banks, second preference metals and energy. இதில் வந்து செக் அவுட் பண்ணி பாருங்க. முக்கியமாக இன்னைக்கு ரைஸ் ஆனதில் டாடா ஸ்டீல் வந்து இன்னைக்கு ஸ்ட்ராங்காக ரைஸ் ஆயிருக்கு. இந்த மாதிரி ஒரு சேனலில் தான் டாடா ஸ்டீல் வந்து ட்ரேட் ஆகுது. பொசிஷனலாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரைஸ் ஆகக்கூடிய இந்த ட்ரெண்டில் ரெசிஸ்டன்ஸ் பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஓகே, இன்கேஸ் கீழே ஃபால் ஆனால் கூட நூற்றி முப்பத்தி ரெண்டுங்கிறது செகண்ட் சப்போர்ட்டாக இருக்கும்.
அதே போல் பேங்கிங் செக்டாரில் வந்து கோட்டாக் மஹிந்திரா பேங்க் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து இந்த ஷேர் வந்து பார்த்துருக்கோம். பொசிஷனலாக வீக்லி பேசிஸ்லையும் பிரேக் அவுட் நடந்திருக்கு, சேனல் பிரேக் அவுட் நடந்திருக்கு. அதே நேரம் இந்த இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா head and shoulder formation form ஆயிருக்கா. ஸோ இது வந்து அப்சைடில் பிரேக் அவுட் ஆகிட்டு டுவர்ட்ஸ் நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ், இது வந்து டார்கெட் கிடையாது, நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ், சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ், அவ்வளோதான். இங்கே ப்ரிடிக்ஷன்ஸோ இல்லை டிப்ஸோ எதுவுமே கிடையாது. Twenty four thousand sorry two thousand four hundred and thirty இது நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இதே போல் இன்னைக்கு ஸ்ட்ராங்காக ரைஸ் ஆன பங்குகளில் அல்ட்ராடெக்ஸ் இதுவுமே ஒரு head and shoulder formation form ஆயிருக்கு வீக்லி பேசிஸில். ஸ்விங் ட்ரேட் எடுக்கிறவங்க இந்த head and head and shoulder patterns வந்து வீக்லி பேசிஸில் பா செக் அவுட் பண்ணி பாருங்க. ஸோ இதுவுமே வந்து வே இந்த நெக் லைன் சொல்லுவோம், பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பதுங்கிறது நெக் லைன். இது ஒன்ஸ் பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பதிமூணாயிரத்தி நானூற்றி முப்பதாக இருக்கும். இதையுமே செக் அவுட் பண்ணி பாருங்க. வித்தின் இந்த ஜோனுக்குள்ள அப்சைடு பிரேக் அவுட் ஆகுதா அப்படிங்கிறத வாட்ச் வாட்ச் அவுட் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் சென்செக்ஸையும் பார்த்துருவோம். சென்செக்ஸை பொறுத்தளவுக்கு சேம் இதே மாதிரியான ஒரு பேட்டர்னில் தான் நிஃப்டி என்ன மாதிரி ட்ரேட் ஆகுதோ அதே மாதிரியான ஒரு பேட்டர்னில் தான் மோஸ்ட் ஆஃப் the time சென்செக்ஸும் trade ஆகும். இதை டாப் டு டாப் வந்து கனெக்ட் பண்ணி பாருங்க. அதே மாதிரி பாட்டம் டு பாட்டம் கரெக்டாக ரெசிஸ்டன்ஸில் டச் பண்ணிட்டு பிலோவில் க்ளோஸ் ஆகுது. இது வந்து ஒரு மார்க்கெட் வந்து ஃபால் ஆகக்கூடிய ஒரு ஷைன். ரெண்டாவது இந்த ஃபால் ஆகுது பார்த்தீங்களா, இந்த ஃபால் ஆகும்போது இந்த கேண்டிலோட இன்டென்சிட்டி ஸ்ட்ராங்கான நெகட்டிவ் கேண்டில், செல்லிங் கேண்டிலாக இருக்குது. ஸோ இதுவுமே அடுத்து மார்க்கெட் கீழே ஃபால் ஆகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. சென்செக்ஸும் சரி நிஃப்டியும் சரி சேம் லைக் that இந்த மாதிரி ஒரு ரெசிஸ்டன்ஸ்ல ஒரு பியரிஷ் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. இது செல்லிங் ப்ரெஷரை இண்டிகேட் பண்ணும். இதுலையுமே இந்த சேனல் வித்தின் இந்த சேனலுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ட்ரெண்டை போட்டு பாருங்க. இந்த ட்ரெண்ட் பிரேக் அவுட் ஆயிடுச்சுன்னா அடுத்த சப்போர்ட் இங்கே வந்து தான் நிற்கும். இந்த இடத்துல பாருங்க, ஒவ்வொரு டைமும் சப்போர்ட்ல வந்து நிற்குதா, இங்கே ஒரு சப்போர்ட்ல இங்கே இங்கே அடு அடுத்த சப்போர்ட் இங்கே பிரேக் அவுட் ஆச்சுன்னா அடுத்து இங்கே எவ்வளோ தூரம் வரைக்கும் வந்து நிற்கும், எண்பதாயிரத்தி இரநூறு வரைக்கும் வந்து ஃபால் ஆகும். ஓகே, இதை வந்து பாருங்க, வாட்ச் பண்ணி பாருங்க. ஸோ ஓவராலாக நிஃப்டியும் சரி பேங்க் நிஃப்டியும் சரி ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் இருக்குது. நெக்ஸ்ட் க்ரூட் ஆயில் வந்து பார்ப்போம். க்ரூடை பொறுத்தளவுக்கும் வீக்லியில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல்ல இருந்து இப்போ வரைக்கும் இந்த சைட்வேஸ் டவுன் ட்ரெண்டை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. ஒவ்வொரு முறையும் இந்த இடத்துல இந்த ஜோனில் வந்து பாருங்க, ஏழாயிரம் டச் பண்ணும்போதும் சரி, இந்த இடத்துல ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, இப்போ இந்த ட்ரெண்ட் லைனுடைய ரெசிஸ்டன்ஸ் ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது. ஸோ இதை டச் பண்ண உடனே ஒரு நெகட்டிவ் நியூஸ் ஆர் what ever இந்த இடத்த டச் பண்ண உடனே ஸ்ட்ராங்காக ஃபால் ஆகுது. அதே போல் பாட்டம் டு பாட்டம் கனெக்ட் பண்ணி பாருங்க. இது நான் நேத்திக்கு நைட்டு, அதாவது இன்னைக்கு காலையில தான் இந்த நியூஸ் வந்து வந்தது. பட் நேத்திக்கு நைட்டே நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன் ஸ்டூடெண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில், இந்த க்ரூட் ஆயில் வந்து இந்த மாதிரி ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் இருக்குது, ட்ரெண்டு சேஞ்ச் ஆகலாம் அப்படின்ட்டு. So bottom to bottom connect connect பண்ணி பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக இருக்கா? ஸோ நெக்ஸ்ட்டு சப்போர்ட்டுங்கிறது க்ரூடை பொறுத்தளவுக்கு நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது. ஓகே, ஸோ பொசிஷனலாக க்ரூட் ஆயிலில் பை சைடு வந்து இருக்காதிங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த ரெசிஸ்டன்ஸில் இருக்கும்போது ஒரு ஒன் ஆர் டூ மந்த் அவையில் புட்டு வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஃபைன். கோல்டை பொறுத்தளவுக்கு நைன்டி ஃபைவ் தௌசண்ட்ங்கிறது வந்து சப்போர்ட்டு. இதை பிரேக் பண்ணும்போது அனதர் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் ஃபால் ஆகும். இந்த ட்ரெண்டை வந்து வாட்ச் பண்ணி பாருங்க. ஏன்னா ஆல்ரெடி ஷார்ட் டேர்மில் இருக்கக்கூடிய டெம்பரவரியான ரைஸ் ஆகக்கூடிய இந்த ட்ரெண்ட் பிரேக் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் சப்போர்ட்டுங்கிறது நைன்டி ஃபைவ் தௌசண்ட். இதுவும் பிரேக் அவுட் ஆகி ஒரு டே கேண்டில் க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா more than five thousand rupees per ten கிராம்ஸ்க்கு வந்து ஃபால் ஆகும். ஓகே, இதை வந்து வாட்ச் அவுட் பண்ணி பாருங்க. Thank you all of you. உங்களுடைய கருத்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் எடுத்துக்கூடிய ஸ்டாக்ஸ் அதோடைய ட்ரெண்ட் அண்ட் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் தான் அதையும் கீழே மென்ஷன் பண்ணுங்க. சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் நான் கீழே கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுறேன். இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.